அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போகும் ஸ்தலம் சிவபெருமானின் ஸ்தலம்தான். ஆம், மூலவர் சிங்கீஸ்வரர், உற்சவர் பஞ்சமூர்த்திகள், நடராஜர், பிரதோஷ நாயகர், சந்திரசேகர் என்ற திருநாமங்களுடன் அருள் பாலிக்கிறார். அம்பாள் புஷ்ப குஜாம்பாள் என்று திருநாமத்துடன் இருக்கிறார். மூலவர் மற்றும் அம்பாள் கோபுரம் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். தீர்த்தம் ஸ்வேத பத்ம புஷ்கர்ணி கமல தீர்த்தம் ஆகும். இந்த ஸ்தலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மப்பேடு என்னும் ஊரில் அமைய பெற்றுள்ளது. சரி, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாமா? சிவபெருமான் பஞ்ச சபைகளில் ஒன்றான திருவாலாங்காட்டில் ஆனந்த தாண்டவம் ஆடிய போது சிங்கி என்ற நந்திதேவர் மிருதங்கம் வசித்தாராம். அவ்வாறு இசைக்கும் போது இசை பக்தியில் ஆழ்ந்து கண்ணை மூடிவிட்டார். இதனால் சிவனின் நடனத்தை காண முடியாமல் போய்விட்டது. இசை ரசனையில் சிவ நடனத்தை காண முடியாமல் போனதால் அந்த ஆழ்ந்த நடனத்தை காண வேண்டும் என்று சிவனிடம் விண்ணப்பித்தாராம். அவரது இசை பக்தியை பாராட்டிய சிவபெருமான் பூலோகத்தில் உள்ள மெய்ப்பேடு என்னும் ஸ்தலத்திற்கு வருமாறு சொன்னார். நந்தி தேவரும் இங்கு சென்று இங்கிருக்கும் லிங்கத்திற்கு பூஜை செய்தார். அப்பொழுது சிவபெருமான் அவர் முன் தோன்றி மீண்டும் நடனம் புரிந்தார். சிங்கி என்னும் நந்தி வணங்கிய ஸ்தலம் என்பதால் இறைவனுக்கு சிங்கீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. அம்பாள் நறுமணம் மிக்க மலருக்கு உரியவளாக இருப்பதால் புஷ்ப குஜாம்பாள் என்றும் பூமுலை நாயகி என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு தனது மெய்யான ரூபத்தை பெற இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டார். இதனால்தான் இந்த ஊருக்கு மெய்ப்பேடு என்று அழைக்கப்பட்டது. மெய் என்றால் உண்மை, பேடு என்றால் பெண் உருவம் என்று பொருளாகும். அது மருவி இப்பொழுது மப்பேடு என்று இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. சரி, இன்னும் இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும், சிறப்புகள் என்ன பார்க்கலாம். கோவில் ஐந்து ஏக்கரில் அமைந்துள்ளது. ராஜகோபுரம் தெற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. பிரகாரத்தில் ஆஸ்தான விநாயகர், வள்ளி தெய்வானியுடன் முருகப்பெருமான், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமான், வீரபாலீஸ்வரர், வீணை ஆஞ்சநேயர், கால பைரவர், சூரிய பகவான், சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் அமைய பெற்றுள்ளது. கோவிலின் வடகிழக்கு மூலையில் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட வீரபாலீஸ்வரர் மற்றும் வையாளி விநாயகர் சன்னதி அமைய பெற்றுள்ளது தனி சிறப்பு. வீரபாண்டியன் தலை கொண்டவன் என்று பெயர் கொண்ட சோழ மன்னனான் இரண்டாம் ஆதித்ய கரிகாலனால் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்த கோவில் கட்டப்பட்டது. இவர் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சகோதரர் ஆவார்.
பின்னர் இதே கிராமத்தில் பிறந்த அரியநாத முதலியார் கிருஷ்ண தேவராயர் மதுரையை ஆண்ட காலத்தில் தளவாயாக இருந்ததால் அவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்னில் கோவில் ராஜகோபுரம், மதில் சுவர் மற்றும் பதினாறு கால மண்டபத்தை கட்டி வைத்தார். மேலும் வடகிழக்கு மூலையில் உள்ள பாலீஸ்வரர் மரகத பச்சை ஆன சன்னதியை புதுப்பித்தார். ஆதிகேச பெருமாள் சன்னதி இருப்பது தனி சிறப்பு. அதை விட இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, சிவன் சன்னதியின் முன் வீணை ஆஞ்சநேயர் சிலையை நாம் காணலாம். இந்த ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர். கலைமகளாகிய சரஸ்வதிக்குரிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். சரஸ்வதி ஒரு மூல நட்சத்திரத்து அன்று ஆஞ்சநேயரின் நாவில் வெண்தாமரை தண்டினால் சிங்கநாத பீஜாட்சர சக்திகளை பொறித்தார். இதனால் இவரது பேச்சு தெளிவானதாகவும் உயிர்களை காப்பாற்றும் விதத்திலும் சமயோசிதமாகவும் இசையில் வல்லவராகவும் இருந்தார். சொல்லின் செல்வர் என்ற பட்டமும் கிடைத்தது. அது மட்டும் இல்ல, அதுக்குள்ள இன்னொரு குட்டி விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, ராமாயண காலத்தில் காணாமல் போன சீதையை தேடி ஹனுமன் இந்த ஸ்தலத்திற்கு வந்தார். அவளுடைய மறைவிடம் தெரியாமல் இந்த கோவில் பகுதியில் வீணையில் அமிர்தவர்ஷினியை வாசித்தார் ஆஞ்சநேயர். அந்த மெல்லிசையை கேட்டதும் சிங்கீஸ்வரர் வடிவில் இருந்த சிவபெருமான் ஆஞ்சநேயர் முன் தோன்றி சீதையை தேட இலங்கைக்கு செல்லும்படி கட்டளையிட்டாராம். சரி, இந்த கோவிலோட பிரார்த்தனைகள்லாம் என்ன? மூல நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இந்த ஸ்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். இசைத்துறையில் பிரகாசிக்க வீணை ஆஞ்சநேயரை வேண்டுகிறோம். இசை பயிற்சிகள் மேற்கொண்டு இறைவனை வழிபட்டால் பெரும் புகழ் கிடைக்கும். துர்க்கை அம்மன் திருவடிகளில் மகிஷன் உருவம் உள்ளதால் செவ்வாய் வெள்ளிதோறும் ராகு காலத்தில், அதாவது நாற்பத்தி ரெண்டு வாரங்கள் எலுமிச்சம் பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் திருமணம் மற்றும் குழந்தை பேரும் கிடைக்கும். திருவிழாக்கள்: மாசி மாதம் பிரம்மோற்சவம், ஆருத்ரா தரிசனம், பிரதோஷம், மூல நட்சத்திர விசேஷங்கள், ஆணி திருமஞ்சனங்கள், மகா கார்த்திகை தீபம், மகா சிவராத்திரி என்று திருவிழாக்களும் உண்டு. இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு பதினொன்று மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலில் உள்ள சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆதிகேச பெருமாளும் இங்கே இருக்கிறார், வீணை ஆஞ்சநேயரும் இங்கே இருக்கிறார். அவர்களையும் தரிசனம் செய்து அனைத்து சகல சௌபாக்கியத்தையும் பெற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.